நிலக்கோட்டை வருவாய் வட்டாட்சியர் அலுவலகத்தில் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்தின் கீழ் மாவட்ட ஆட்சியர் ஆய்வு மேற்கொண்டார். திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை வருவாய் வட்டத்தில் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்தின் கீழ் மாவட்ட ஆட்சியர் பூங்கொடி அவர்கள் புதன்கிழமை மதியம் இரண்டு மணி அளவில் பல்வேறு பகுதிகளில் ஆய்வு மேற்கொண்டு நிலக்கோட்டை வருவாய் வட்டாட்சியர் அலுவலகத்தில் துறை அலுவலர்களுடன் ஆய்வு மேற்கொண்டார். இந்த ஆய்வின் போது மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தெரிவித்ததாவது: அரசின் அனைத்து நலத்திட்டங்களும் சேவைகளும் தங்குதடையின்றி விரைந்து மக்களை சென்றடைவதை உறுதி செய்திட வேண்டும் என்ற உன்னத நோக்கத்தின் அடிப்படையில் மக்களை நாடி மக்கள் குறைகளை கேட்டு உடனுக்குடன் தீர்வு காண அரசு இயந்திரம் களத்திற்கே வரும் உங்களை தேடி உங்கள் ஊரில் என்ற புதிய திட்டத்தை தமிழக முதலமைச்சர் இருபத்தி மூன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று அறிவித்தார். திண்டுக்கல் மாவட்டத்தில் இத்திட்டமானது முப்பத்தி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று திண்டுக்கல் மேற்கு வட்டத்திலும், இருபத்தி ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நத்தம் வட்டத்திலும், பத்தொன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வேடசந்தூர் வட்டத்திலும், இருபத்தி நான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று கொடைக்கானல் வட்டத்திலும் செயல்படுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இருபத்தி ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நிலக்கோட்டை வட்டத்தில் மேற்கொள்ளப்பட்டது. நிலக்கோட்டை வட்டம் பச்சைமலையான்கோட்டை ஊராட்சி செம்பட்டியில் ஊரக வளர்ச்சித்துறையின் சார்பில் இருபத்தி இரண்டு லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டு வரும் நூலகம், மைக்கேல் பாளையத்தில் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம் மற்றும் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்க நியாய விலைக்கடை, மைக்கேல் பாளையத்தில் ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்டத்தின் கீழ் இயங்கும் குழந்தைகள் மையம், மைக்கேல் பாளையம் கிராம நிர்வாக அலுவலகம், நூத்தலாபுரம் ஊராட்சி சீதாபுரத்தில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் பதினான்கு புள்ளி ஆறு ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் நடைபெற்று வரும் புதிய கண்மாய் உருவாக்கும் பணிகள், கோட்டூர் ஊராட்சியில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் ரூபாய் பதிமூன்று லட்சம் மதிப்பீட்டில் நடைபெற்று வரும் புதிய கண்மாய் உருவாக்கும் பணிகள் ஆகிய இடங்களில் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. அனைத்து துறைகள் சார்பில் துறை அலுவலர்களால் பல்வேறு இடங்களில் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. பொதுமக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் பணிகள் குறித்தும், நியாய விலைக் கடைகளில் குடும்ப அட்டைகளின் எண்ணிக்கை, பொருட்களின் இருப்பு மற்றும் பொருட்களின் தரம் குறித்தும், அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் சிகிச்சை பெறும் நோயாளிகளின் எண்ணிக்கை, நோயாளிகளுக்கு அளிக்கப்படும் சிகிச்சை முறைகள், மருத்துவர்கள், மருத்துவ பணியாளர்கள், மருந்துகள் இருப்பு, சுகாதாரம் குறித்தும், விவசாய மேம்பாட்டிற்கு தமிழக அரசு செயல்படுத்தும் திட்டங்கள், விவசாயிகளுக்கு வழங்கப்படும் மானிய திட்டங்கள் அனைத்தும் தகுதியான விவசாயிகளுக்கு சென்றடைகிறதா என்பது குறித்தும், விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டுள்ள திட்டங்கள், பயனடைந்த விவசாயிகள் விவரம் குறித்தும் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை, உட்கட்டமைப்பு வசதி, காலை சிற்றுண்டி திட்டம், மதிய உணவு திட்டங்களில் செயல்பாடுகள், அதன் மூலம் பயன்பெறும் மாணவ மாணவிகள் குறித்தும், தரமான உணவுகள் வழங்கப்படுகிறதா என்பது குறித்தும், கலைஞர் கனவு இல்ல திட்டம் தொடர்பாக மேற்கொள்ளப்பட்டு வரும் பணிகள் குறித்தும் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. அரசின் திட்டங்கள் பொதுமக்களை சென்றடையும் வகையில் அனைத்து அரசு அலுவலர்களும் ஒருங்கிணைந்து செயலாற்றிட வேண்டும் என தெரிவித்தார். தொடர்ந்து நிலக்கோட்டை வருவாய் வட்டாட்சியர் அலுவலகத்தில் அனைத்து துறை அலுவலர்களுடன் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் ஆலோசனை மேற்கொண்டு அலுவலர்களின் ஆய்வு அறிக்கையை பார்வையிட்டார். தொடர்ந்து மேற்கொள்ள வேண்டிய பணிகள் தொடர்பாக சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்களுக்கு அறிவுறுத்தி பணிகளை நிறைவேற்றி அது தொடர்பான அறிக்கையை சமர்ப்பிக்க அறிவுறுத்தினார்.
இந்த ஆய்வின் போது மாவட்ட வருவாய் அலுவலர் ஷேக் முஹைதீன், மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குனர் திலகவதி, மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நல அலுவலர் மாரி, சமூக பாதுகாப்பு திட்ட தனித்துணை ஆட்சியர் கங்காதேவி, மாவட்ட தொழில் மைய பொது மேலாளர் கமலக்கண்ணன், மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் முருகன் உட்பட துறை அலுவலர்கள் பலர் உடனிருந்தனர்.